மாட்டானா? உனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் பரலோகத்துல பார்த்தவர், வசிச்சவர், அந்த சத்தங்களை கேட்டவர், அங்க தூதர்களோட புழங்கினவர், பிதாவின் சத்தத்தையும் இயேசுவின் சத்தத்தை கேட்ட பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள வாசமா. அவர் எங்க அனுப்பப்பட்டாரு? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த நதி அங்கதான் இருந்தது. ஆனா நான் ஒரு நாள் இயேசுவை விசுவாசித்தேன். வசனம் சொல்லுது, நான் விசுவாசத்தினால் பரிசுத்த ஆவியை பெற்றேனா. அப்ப நான் விசுவாசிக்கும் போது அந்த நதி ஜீவ நீரூற்றாய் என் உள்ளத்திலிருந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. அல்லேலூயா சொல்லுங்க. அவர் எல்லாருக்கும் பொதுவா தான் இருக்கிறாரு. அவர் நதியா தான் இருக்கிறாரு. என் உள்ளத்துல அந்த சுவிட்ச் இருக்குது. நான் கணுக்கால் அளவு முடிவு பண்ணிட்டேன்னா கணுக்கால் அளவு தான். நான் முழங்கால் அளவு முடிவு பண்ணிட்டேன்னா முழங்கால் அளவு தான். நான் இடுப்பளவு முடிவு பண்ணிட்டேன் இடுப்பளவு தான். நான் மூழ்கி போகணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் மூழ்கி போவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். மூழ்கி மூழ்கி போகிற ஒரு பரிசுத்தாவியின் அனுபவம் இந்த கடை.